Hi hello viewers, welcome to duck outs day out. இப்போ நம்ம வந்து எங்கே போயிட்டுருக்கோம்னா பவானி போயிட்டுருக்கோம். பவானி எதுக்காக போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா போயிட்டே இருக்கலாம், போக போக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சரி சின்னதாக ஒரு டீ சாப்பிட்டு போகலான்ட்டு கிட்டத்தட்ட எங்கள் தாரமங்கலத்துலேருந்து வரேங்க. ஒரு நல்ல டீ கிடையாது, அவுட்ரு தேடி அந்த அவுட்ரு பைபாஸ் போட்டதால் எங்கேயும் ஒரு நல்ல டீ கடை அவுட்ரு பைபாஸ் வைக்கல. சரி இப்போ தான் நம்ம பிளாக் பெக்கோ பார்த்தோம். இந்த சங்ககிரி தாண்டி இந்தியா சிமெண்ட்ஸ்ன்னு நினைக்கிறேன், அதுக்கு பக்கத்தில் பிளாக் பெக்கோ இருக்குது. நம்ம டீ சாப்பிட்டுட்டு அப்படியே நேராக பவானி போகலாம். பவானியில் என்ன நடக்குது, எதுக்காக போகிறோம் அப்படிங்கிறத நான் வந்து வீடியோ போக போக சொல்கிறேன், வாங்க போகலாம். ஒரு 2 சமோசா கொடுங்க சாப்பிட்றதுக்கு தான். சமோசா நல்லா தாங்க இருக்குது. உள்ளார வந்து கேமரா எடுக்கிறப்ப தான் அந்த கடையில் ஒர்க் பண்ணுறக்கா கொஞ்சம் பயந்துட்டு ஒரு சின்ன பஞ்சாயத்து ஆயிடுச்சு. கேட்காம எடுக்கக்கூடாதுல்ல அப்படிங்கிற மாதிரி ஓனர் கேமராவில் பார்த்தா திட்டுவாங்கன்ட்டு எல்லாத்துக்கும் ஒரு நான் சொன்ன ஒரே அப்படி தாங்க எடுத்துகிட்டு இருக்கு vlog அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் யூடியூப்லாம் அப்படியே தான் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி புரிய வச்சாச்சோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு மேலே நம்ம எங்கேயாச்சும் போனால் சொல்லிட்டு எடுத்துக்கலாம், திருத்திக்கலாம். ஓகேவா? சமோசா நல்லா இருக்குது, குடிச்சிட்டு நம்ம அடுத்து டீ வாங்கலாம். டீ எப்போ இருக்குன்னு பார்க்கலாம். பிளாக் பெக்கோ கடை இந்தியா சிமெண்ட்ஸ் அந்த ஃபேக்ட்ரி தாண்டின்னு நினைக்கிறேன், நல்லா தாங்க இருக்குது. சாக்லேட் டீ ஃபஸ்ட்டு கேட்டது சின்னதாக கொடுத்துட்டாங்க, பெருசு தான் கேட்டேன். 130 ml நினைக்கிறேன், அதான் கேட்டேன். ஃபஸ்ட்டு சின்னதாக கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட் சமோசா 2 வாங்கினேன். சமோசா 2 வாங்கிட்டு நானும் கேமராமேனும் ஒன்று சாப்பிட்டோம், செம்மையாக இருந்துச்சு. அதனால் இன்னும் ஆளுக்கு சமோசா வாங்கி ஆளுக்கு 2 2 சமோசா சாப்பிட்டோம். அவர் டீ குடிக்க மாட்டார், பட் நான் வந்து அடிக்கிற வெயிலில் மே மாதம் வெளியே டீ குடிப்பேன். அவ்வளோ ஒரு டீ வெறியர்னு வச்சுக்கலாம். சாக்லேட் எல்லா இடத்துலையும் குடிச்சிருக்கேன், இந்த இடத்துல எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூடு நல்லா செம்ம சூடாக இருக்குங்க. நம்ம பயங்கர சூடாக இருந்தாலும் சூடாக இருந்தால் தான் பிடிக்கும். இந்த சாக்லேட் வந்து சில இடத்துல வந்து பார்த்தோம்னா ரொம்ப அதிகமாக போட்டுருவாங்க, குடித்தா அப்படியே தொண்டை கர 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 கரக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அது நல்லா இருக்குது. இன்னொரு சிப் குடிச்சு பார்த்தா தான் தெரியும். ஓகே தாங்க. சாக்லேட் டீ கரெக்டான அளவில் சாக்லேட் போட்டிருக்கு. ஃபுட் ரிவ்யூ ஆயிர போது என்னென்னு தெரியாமல், ஏன்னா நம்ம போகிறதே ஒரு வேறு ஒரு ஒர்க்காக, அதுக்கு நடுவில் டீ குடிக்கலான்னு தான் அந்த அக்கா கூட ஃபைட் ஆயிடுச்சு. ஓகே, டீ நல்லாயிருக்கு, குடிச்சிட்டு வாங்க. பவானி போகலாம். பவானி எதுக்காக போகிறோம் அப்படிங்கிறத நம்ம போக போக பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து பவானி வந்துட்டோம். கோயில் அங்கே தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி அந்த ஃப்ளெக்ஸில் இருக்குது. எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பவானியில் வந்து ஒரு 18வது ஆண்டு, இது 18வது வருஷமாக அந்த 63 அருட்காட்சி பெருவிழா அப்படின்ட்டு 63 நாயன்மார்கள் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கீங்க. அது எல்லா சிவாலயத்துலேயும் ஒரு 63 நாயன்மார்கள் 63 பேரோட சில சைடில் வச்சுருப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் நிறைய பேர் எதுக்காக இருக்காங்க அப்படிங்கிறது தெரியாத இருப்பீங்க. அவங்க தான் வந்து நாயன்மார்கள் பெரிய புராணம் தெரிஞ்சவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த 63 நாயன்மார்களையும் 51 பல்லக்கில் வந்து சுமந்துக்கிட்டு திருவீதி உலா வருவாங்க. இங்கே வந்து நிறையா சிவனடியார்கள் எல்லாமே வருவாங்க, சிவபக்தர்கள் எல்லாருமே இங்கே வந்து வருவாங்க. 63 பேர் இதுக்கு 51 பல்லக்குன்னா எல்லாம் ஒவ்வொரு சில பல்லக்கில் ரெண்டு ரெண்டு பேர் கூட்டிக்கிட்டு மொத்தமாக 27 திருமுறை ஆசிரியர்கள், தேவாரம் திருவாசகம் இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. தேவாரம் திருவாசகம் அது எழுதி 27 திருமுறை ஆசிரியர்களும் சேர்த்து மொத்தம் 51 பல்லக்கில் வந்து நீங்கள் இங்கே வரதை பவானி வரதை வந்து பார்க்கலாம். இதுக்காக தான் ஒரு மிகப்பெரிய விழா. இதை நம்ம ஷூட் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்துடும். சரி, ஓகே வாங்க. இதுக்கு மேலே நம்ம வீடியோஸ் வந்து உள்ளார எப்படி எடுக்க முடியும், அலோவ் பண்ணுறாங்கன்னு தெரில. எடுக்க வேணாலும் நம்ம மாண்டேஜாக சில இது காட்டலாம். ஓகேங்களா? பவானி சங்கமேஸ்வரர் கோயில், தமிழில் சொன்னோம்னா திருநன்னா உடையார் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். ஆலயம் அங்கே இருக்குது, பார்த்தீங்கன்னா அப்படி தெரியும்.